ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொள்ள போகலாம். ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசனை வந்து தேவசனை வந்து ஆடா நாயே நீ வந்து என்கிட்ட வந்து டீலிங் வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனை வந்து வாட்டி வதக்கி எடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் டீலிங் பேசுறதுக்காக வந்து என்னென்ன வந்து கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக வந்து வராங்க. நீ என்ன தான் கொடுக்கறதுக்கு வந்தாலையும் நான் வந்து வாங்குற மாதிரி ஆள் கிடையாதுடா நான். நீ வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன இந்த கேஸ் வந்து யாருதுன்னு நினச்சிட்டு இருக்க, மல்லிதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா? மல்லிது கிடையாது, இது வந்து என்னுடைய கேஸ், நான் தான் எடுத்து நடத்துவேன். நீ என்னன்னாலும் வந்து பண்ணிக்கோ. அவங்க கேஸில் வந்து வின் பண்ண போகிறாங்க, வின் பண்ணுவோம், எல்லாமே வந்து பண்ணுவோம்டா, உனக்கு என்னடா வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசனை கண்டிப்பாக வந்து போட்டு வாட்டி வதக்கி எடுக்க போகிறாங்க. அது மட்டும் வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. சரி ஓகே, எப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருந்துட்டு நேராக வந்து என்ன பண்ணிடுவாங்க நம்மளை அப்படின்ற மாதிரி வந்து வந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் தேவசேனா வச்சாங்களே ஆப்பு, அப்பா சூப்பருங்க. கதிரேசன் வந்து அந்த டைரியோ ஏதோ ஒரு பணமோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரியாக தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டைரி தான். அந்த டைரியை வந்து கொடுத்து இந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த கேஸை வந்து படிங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கேஸுக்கான இதை வந்து எடுத்து கொடுக்குறாரா இல்லை மார்க்கத்தை வந்து உண்டாக்கி தராரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். அதுக்காக வந்து எனக்கே வந்து நீ வந்து சொல்லித்தரியா, நீ வந்து யார் என்ன தகாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல நீ வந்து தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் இங்கே வந்து எப்படி வந்து வர்றதுக்கு இதுக்குள்ளே வந்து எப்படி வந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துக்கோ. நீ வந்து என்னை பார்க்கணுன்னாலே வந்து என் அசிஸ்டண்ட்டை வந்து மீறி அதுக்கப்புறம் என் செக்யூரிட்டியை வந்துலாம் மீறி தான் நீ வந்து உள்ளவே வந்து வரணும். ஆனால் உனக்கு வந்து நீ ஒரு பிஸ்னஸ் மேனுன்ற, நீ வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், ஆனால் உனக்கு அந்த இதெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து தெரில, நீ எல்லாம் எப்படி வந்து தொழிலதிபராக வந்து ஆகுன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து கேட்க போகிறாங்க. அப்படி வந்து கேட்டால் உன் மூஞ்சை வந்து தூக்கி வந்து எங்கடா வச்சுப்பா சொட்டத்தலையா கதிரேசா, டே ஏன்டா இப்படி பண்ணிட்ட கண்ணா, டே கண்ணுக்குட்டி, உன்னை கண்ணுக்குட்டின்னு சொல்ல முடியாது, உன்னை வந்து பன்றிக்குட்டின்னு வந்து சொல்ல முடியாது, அப்படியாப்பட்ட ஒரு இனம் தெரியாத ஒரு ஜென்மண்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம தேவசேனா வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறமா வந்து இந்த கதிரேசனே வந்து மிரட்டுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறான்னா அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து மிரட்டுறதுக்கு வந்து வரான், நான்லாம் என்ன டுபாக்குருன்னு நினச்சிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனாவுக்கு வந்து செம டென்ஷன் ஆகிடுது. இந்த கேஸை வந்து உடனே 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 வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணி ஆகணும், வேகமாக இருங்க, என் கூட வந்து வேகமாக வந்து செயல்படுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கும் அரவிந்துக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை வந்து விட்டுறாங்க. கண்டிப்பாக மேடம் இந்த கேஸை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா கிட்ட வந்து பயங்கரமாக வந்து சவாலெல்லாம் வந்து விட்டுட்ருக்காங்க. சரி, தேவசேனாவும் வந்து விடுறாங்க. மல்லி வந்து இதுக்கு வந்து ரொம்பவே வந்து துணிச்சலாக வந்து ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கதிரேசனுக்கு வந்து எப்படி தெரிய வந்துச்சு? கதிரேசனுக்கு வந்து மல்லி போய் வந்து சொல்ல கிடையாது. அதுக்கப்புறம் வெண்பாவும் வந்து சொல்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. அப்போ கதிரேசனுக்கு வந்து சொன்னது வந்து யார் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இந்த அறிவு கெட்ட ரெண்டு ஜென்மங்க வந்து இருக்குது பார்த்தியா. கதிரேசனுக்கு பயந்துக்கிட்டே வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இப்படி தாங்க சார், இப்படி தான் வந்து மிரட்டிட்டு வந்து போயிருக்கா இந்த மல்லி, இப்போ என்ன பண்ணுறதுன்னு வந்து எங்களுக்கு வந்து தெரில, அதனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனை வந்து தூண்டி விட்டதுனால கதிரேசனை வந்து போய் மாட்டிக்கிட்டாரு. அவரை நல்லா சட்டையை பிடிச்சிக்கிட்டு அமுக்கு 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 அமுக்குன்னு அமுக்கி நம்ம தேவசேனா வந்து வெளியே வந்து துரத்தி அடிச்சிருப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து மேடம் மேடம் விட்டுருங்க மேடம், மேடம் விட்டுருங்க மேடம், எனக்கு வந்து வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழக்கூடிய ஆள் இப்படி போட்டு வாட்டி வதக்கிறதா தேவசேனா உங்களுக்கு இருக்கிற பவருக்கு அவருக்கு வந்து நீங்கள் வந்து ஐயோ பாவங்க விட்டுருங்க, எனக்கே வந்து பாவம் ஆயிடுச்சுங்க அவரை வந்து பார்க்கும்போது. அந்த அளவுக்கு வந்து தூண்டி வந்து விட்டது வந்து யார்? எப்பயும் வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான். அவங்க ரெண்டு பேரையும் வந்து விட்டுறாங்களே, எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் வந்து போட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணால் எப்படி இருக்கும், ஜாலியாக இருக்கும் அவங்கள வந்து பண்ணும்போது. ஆனால் அவங்கள வந்து யாரும் வந்து பண்ணுறதுக்கு வந்து துணிச்சலாக வந்து இல்லை. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து தேவசேனா வந்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த கதையில் வந்து மல்லி வந்து ஹீரோயின் சொல்லிட்டு வந்து பார்த்தா கிடையாது, தேவசேனா தான் வந்து ஹீரோயின். அப்படி தாங்க வந்து இந்த கதையை வந்து ஒரு ஸ்டேபிளாக வந்து கொண்டு போக முடியுது. ஏன்னா தேவசேனாவுக்கு தான் வந்து நிறைய கான்செப்ட் வந்து கொடுக்குற மாதிரி வந்து எனக்கு வந்து தோணுது, முக்கியத்துவமும். அதுக்கப்புறம் மல்லி வந்து நான் விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், வெண்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து வேறு யாருக்குன்னா வந்து ஹெல்ப் வேணுமா சொல்லுங்கள், நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வேறு யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்களா, அந்த கஷ்டத்தை வந்து எனக்கு வந்து மாற்றி விடுங்க, அதை எப்படி வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கதை வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, எப்படியானா ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்படி மண்டை கர்றேன் பார்த்தியா, இந்த மண்டை சைக்கு மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு எனக்கே. அந்த மாதிரியான ஒரு கதைகளை வந்து தயாரித்து வந்து விட்டுட்ருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து இதுவும் வந்து ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு ஜாலியாக தான் நல்லா தானே இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து நல்லா தான் ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து மல்லியோட சேலையை வந்து உடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கீழே போட்டு புரட்டி எடுத்து படுத்து அதில் வந்து தூங்க போகிறாருன்ற மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. ஆமாம், அப்படி தான் வந்து நான் வந்து படுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுக்க போகிறாரு. அதுவும் இல்லாமல் இது வந்து யாருடைய ஐடியா? வெண்பாவுடைய ஐடியா. வெண்பாவை வந்து கொடுத்தா வந்து கண்டிப்பாக வந்து கேட்காம கண்ணை மூடிக்கிட்டு வந்து விஜய் வந்து செய்வார். அப்படி தான் வந்து இப்போ வந்து கண்ணை மூடிட்டு வந்து தூங்குறதுக்காக வந்து அந்த சேரீயை வந்து எடுத்து இப்போ வந்து படுத்துக்கிட்டு வந்து அப்படியே மனைவி ஞாபகமாகவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைகள் ஞாபகமாகவும் வந்து விஜய் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து வாழ போகிறாரு. எவ்வளோ நாள் வந்து வாழ்ந்துருவார் பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.